கடந்த ஒரு வாரங்களாக சிறப்பாக இலங்கை முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக ஜாஃப்னாவில் யாழ் யூனிவர்சிட்டியும் தமிழக தமிழ் பண்பாடு அமைப்பும் இணைந்து நடந்தது. இரண்டாவது பகுதியாக நுவரெலியாவில் மாவட்ட செயலாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இன்று சிறப்பாக கொழும்பில் மயூராபதி பத்ரகமன் ஆலயத்தில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. வருகை தந்த அனைவரையும் வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். இந்நிகழ்ச்சியிற்கு குத்துவிளக்கு ஏற்றி அமர்ந்திருக்கும் மரியாதைக்கும் மரியாதைக்குரிய அம்மா வணக்கத்துக்குரிய திருமதி கொழும்பு மாநகர மேயர் விராய் கெலி பல்காசர் அவர்களை இருகரம் கூப்பி அன்புடன் நம்முடைய சைவ சமயத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். தமிழ்ச்சங்கம், பிரான்ஸ் தமிழ்ச்சங்கம், கன்னடா தமிழ்ச்சங்கம், சென்னை தமிழ்ச்சங்கம், இப்படி என்று 22 நாடுகளிலிருந்து வந்திருக்கிறார்கள். தமிழகத்திலிருந்து எழுத்தாளர்களும் தமிழ் ஆர்வலர்களும் ஆன்மீகவாதிகளும் தமிழுக்கு தொண்டாற்றக்கூடியவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு எனக்கு அனைத்து விதத்திலும் உதவியாக இருந்த காயத்ரி விக்ரம் சிங் அவர்களும் உதவி தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன்.
Inviting me here and giving me opportunity to experience the rich and ancient culture and the opportunity to meet all the people and its brand ambassadors from all over the world like you. And Shashi Kumar ji, in a short notice, actually I wanted to land here before and attend the programs in Jaffna and Nuwara Eliya, but unfortunately I landed Sri Lanka very late.
நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். கோடான கோடி இந்து மக்கள் மற்றும் அதன் பல பிரிவு மக்களின் பெயரால் நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த மேடையில் பேசிய சில பேச்சாளர்கள் பேசும்பொழுது
விஷயங்கள் சொன்னாங்க. தமிழுக்காக தஞ்சையில் செழியன் அவர்கள் பல காரியங்கள் செய்தார்கள். இதை நம்முடைய சனாதனத்தை தர்மத்தை உலக அரங்கில் நிலைநாட்டுவதற்கு இது ஒரு காரணம். ஏன்னா சனாதனமும் தமிழும் இரண்டு அல்ல, ஒன்று. அதை நாம் உலக அரங்கில் நிலைநாட்டுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருந்தது. இந்த சேவா பாரதி மூலியமா நிறைய காரியங்கள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். உலக இன்டர்நேஷனல் சேவா இன்டர்நேஷனல் ஒரு அமைப்பு இருக்கு. அது உலகம் முழுக்க உள்ள 214 நாடுகள்ல நம்முடைய சேவை அமைப்புகள் எங்க பாதிக்கப்பட இப்ப பாருங்க, இஸ்ரேல் உடனடியாக போய் நிற்கிறோம்.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். Dear brothers and sisters, the organizing committee and the dignitaries that have been seated here this morning or this afternoon.
எங்கள் வளமும் மங்காத தமிழே சங்கே முழங்கு என்ற இங்கு முழங்கிக் கொண்டிருக்கும் உலகத்திலே எல்லோருக்கும் பெற்ற தாய் மட்டும்தான் தெரியும். ஆனா தமிழிலே முதலிலே தாயை ஒரு அறிமுகப்படுத்தி ஒரு பெருமையை படுத்திய ஒரு மொழி என்றால் அதில் உலகத்தில் முதல் மொழி தமிழ் மொழியாகத்தான் இருக்கும்.
ஏற்கனவே 700 புத்தகங்களுக்கு மேலே வந்தாச்சு. இன்னும் 300 புத்தகங்கள் தான் வர வேண்டியது இருக்குது. யாரெல்லாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்காமல் இருக்கீங்களோ, படைப்பாளர்களாக இருக்கீங்களோ, நீங்கள் உங்களை அடையாளப்படுத்திக்கோங்க. இந்த வாய்ப்புன்றது எல்லாருக்குமான வாய்ப்பு. இந்த விழாவோட நோக்கமே ஏழை பணக்காரங்க இல்லை உலக நாடுகள் எந்த மூலையில் இருந்தாலும் தன்னோட படைப்பை வெளிக்கொண்டு வரணுன்றது தான் இந்த விழாவோட மொத்த நோக்கமே. அப்படி இருக்கும்போது இந்த வாய்ப்பு இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு வந்துச்சுன்னா, அந்த வாய்ப்பு உங்களுக்கு தேவையில்லைன்னா அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பை ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு பகிர்தல் தான் இன்னைக்கு உலகம் வந்து தமிழால் இணைக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? அந்த பகிர்தல், இந்த தமிழ்ன்ற உணர்வு, தமிழ்ன்ற உணர்வு தான் நீங்கள் எங்கேயோ இருந்து இங்கே வந்து நம்ம சங்கமிச்சிருக்கோம்.
வளரணும்னா அதுக்கு மீடியா ஒன்று தான். ஏன்னா மீடியாவோட ஹெட்டு நான் சென்னையில், அதுவும் சொல்கிறேன். இந்த மீடியா மாதிரி ஒரு விஷயம் தகவல் எதுவுமே கிடையாது. ரொம்ப நல்லா போட்டிருக்கீங்க. உண்மையாகவே சொல்றேன், எத்தனையோ நாட்டுக்கு போயிருக்கேன், ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். இங்கே வர்றதுக்கு ஒரு 15 நாள் முன்னாடி சசியும் விக்ரம் சிங் சாரும் ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஒரு மாசமாக தொடர்ந்து எங்களெல்லாம் பற்றி எழுதிட்டு இருக்கீங்க. உங்களுடைய உண்மையாகவே சேவைக்கு நான் வந்து தலை வணங்குறேன். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த அளவுக்கு ஊக்குவிச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் சார், thank you. எங்களுக்கு கூட இந்த ஒரு ஃபோட்டோ அமிச்சிங்கன்னா எங்களால் முடிஞ்சது எங்கள் நாட்டிலேயே உங்களெல்லாம் பற்றி கொஞ்சம் எழுதுவோம் சார். Thank you.
I want to do Vanakkam. I am very happy as Shashi Kumarji and my friend both called me here. As Jyoti ji, when I called Jyoti ji that I am going to Sri Lanka, she told there is a program of our South people who are uniting in Sri Lanka, and I request you, if you are there, it will be nice gathering, so our people you can see there. But unfortunately, I missed Jaffna's program.
Due to some other assignments. So today I am very much happy being with one and all here and very happy. I am coming first time to Sri Lanka. This is my first visit. Being an RSS person at childhood, I used to have one mental attitude that we should not cross country, we should be as in Bharat, our country, like that. But last when Jyoti ji told, why do wish like that? You wish as you do Goddess Parvati's puja. You have take a strong desire that you pray God that you want to cross. You won't believe. When she said this, immediately I kept my hand on my cross my hand. I prayed God, no, please give me permission to cross India. Next day, I got call from my friend. There's a small issue of a legal I should address because I am also a Supreme Court advocate in Delhi as well as party Karyakarta or ICD headquarters. So immediately, I might be Ma, Ammai heard my voice, and next day I got out to cross India and I had here. I met Dr. Ji. I went. I had an opportunity to visit their home. They hosted for dinner. It was very nice. When I came to know this program is about a culture. Culture starts with a home, society, and our state and nation.
வந்து இலங்கையை சார்ந்தவர்கள் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று அவர்களிடம் கூறினேன். உடனே இந்த இலங்கை திறந்தவெளி பல்கலைக்கழக மாணவிகள் நாங்கள் தொகுத்து வழங்குகிறோம் என்று அழகாக இந்த மேடையை அலங்கரித்தார்கள், தொகுத்து வழங்கினார்கள். அவர்களுக்கு நண்பர் முருகையன் அவர்கள் கௌரவப்படுத்துவார்கள்.